இங்க பாருங்க மக்களே, என் கையில இருக்குல்ல இந்த மீனுக்கு பேர் நம்ம ஊர்ல சிகப்பு மீன், ரெட் ஸ்னாப்பர், செப்புளி, செம்புளி இப்படின்னு ஏகப்பட்ட பேர் இருக்கு. பல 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 பலன்னு சொல்லிக்கிறான்ல, அதே மாதிரி சாப்பிட்றதுக்கும் வேற லெவல் டேஸ்டா இருக்கும். கடல்ல வாழ்றப்போ கூட்டம் கூட்டமா வாழுவான், சிங்கிளா வந்து சிக்கிக்கிட்டான். தூண்டில்ல வர்றப்போ அப்படியே ஒரு தூண்டி விடாம வரிசையா பிடிச்சிக்கிட்டு வரும். நல்லா வேகமா நீந்தக்கூடிய மீனும் கூட பயங்கர வேகமா நீ தூண்டில் வர்றப்போ என்ன தெரியுமா செய்வோம்? இந்த இருக்குல்ல, இதுக்குள்ள தூண்டில் மாட்டிக்கிடுவான். அவசரப்பட்டு பழக்கம் இல்லாத ஆட்கள் யாராவது இந்த விரலை வச்சு உள்ள விட்டு தட்ட ட்ரை பண்ணுவாங்க. ஒரு கடி, ஒரு கடி, கை கண்டம். அதனால என்ன பண்ணுவோம்னா, தூண்டில பெரும்பாலும் இந்த மீனுக்கு வர்றப்போ ஒரு இடுக்கி வச்சிருப்போம், அதை வச்சு குத்தி எடுத்துருவோம். இல்லைன்னா தூண்டில வெட்டி விட்டுருவோம். இது மாதிரி ஏகப்பட்ட வீடியோ சேனல்ல போட்டு போட்டு வச்சிருக்கேன், போய் விசிட் பண்ணி பாருங்க, சூப்பராக இருக்கும். மறக்காம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ இவனை அக்கடை போட்டலாம்.